ஆன்மீக Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக களஞ்சியத்தில் நளதமயந்தியோட 5வது பகுதியை தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். நிஜமான நலனும் இங்கு இருக்கிறான். மற்றவர்களும் எனது கண்களுக்கு மட்டுமே தெரியும்படி நலனைப் போலவே இருக்கின்றனர். தேவர்களை அடையாளம் காண்பது எளிது. தேவர்களின் கண்கள் இமைக்காது. அவர்களது பாதங்கள் நிலத்தில் படாமல் அந்தரத்தில் நிற்கும். அவர்கள் அணிந்து வரும் மாலைகள் வாடாது. இங்கே இந்திரன், அக்னி, வருணன், யமதர்மன் ஆகிய தேவர்கள் அமர்ந்துள்ளனர். அவர்களது அடையாளத்தை இவற்றை கொண்டே கணித்து விடலாம். நிஜமான நலனை கண்டுபிடித்து விடலாம் என்ற மகிழ்ச்சியுடன் கண்களால் துழாவினாள் தமயந்தி. எல்லாமே காதல் பார்வையை அவள் மீது வீசிக்கொண்டிருந்தனர். தமயந்தி மிக தெளிவாக கணித்து நிஜமான நலனுக்கு மாலை அணிவித்து விட்டாள். தேவர்கள் மட்டுமல்ல, மற்ற நாட்டு மன்னர்களும் அதிர்ச்சி அடைந்து விட்டனர். ஏமாற்றமும் மான உணர்வும் அவர்களின் மனதை புண்ணாக்கிவிட்டது. இந்த ஆத்திரத்துடன் அவர்கள் ஒவ்வொருவராய் வெளியேறினர். அவர்களது செந்தாமரை முகங்கள் வெண்தாமரை ஆகிவிட்டன ஏமாற்றத்தால். தமயந்தியின் முகமும் அப்படித்தான் ஆகியிருந்தது. எதனால் தெரியுமா? நிஜ நலனுக்கு மாலை சூட்டிய வெட்கம் தாழாமல் நலனும் பெரும் மகிழ்ச்சியை அடைந்தான். தன் தமயந்தி தனக்கு கிடைத்து விட்டதால் அவனது உள்ளம் ஆனந்த களியாட்டம் போட்டது. தமயந்தியோ எப்போது அவனை தனிமையில் சந்தித்து அவனுடன் பேசி மகிழ்ந்திருக்கலாம் என்று அவசரப்பட்டு கொண்டிருந்தாள். காளையுடன் நடந்து செல்லும் பசுவைப் போல நலனுடன் அவள் கிளம்பினாள். தேவர்கள் கடும் கோபத்துடன் சுயம்பர மண்டபத்தை விட்டு வெளியேறினார்கள். எல்லோரும் இங்கு வந்து சுயம்பரத்தை முடித்து கொண்டு கிளம்பி கொண்டிருந்த வேளையில்தான் தேவலோகத்திலிருந்து ஒரு VIP தள்ளுநடை போட்டு வந்து கொண்டிருந்தார். அவரது பெயர் சனீஸ்வரன். கலிபுருஷன் என்று அவரை சொல்வார்கள். அவருக்கு என்ன ஆசை தெரியுமா? தமயந்தியை திருமணம் செய்ய வேண்டும் என்பதுதான். ஆனால் என்ன செய்வது, அவர் கால் ஊனமானவர். மெதுவாக சுயம்பரம் முடிந்ததை கூட அறியாமல் விதர்ப நாடு நோக்கி வந்து கொண்டிருந்தார். ஜோதிட சாஸ்திரங்களிலும் இது தெளிவாக இருக்கிறது. மற்ற கிரகங்கள் வேகமாக ஒரு ராசியை கடந்துவிடும். குரு ஒரு வருஷம், ராகு கேது 1.5 வருஷம் என சற்று அதிக காலம் சஞ்சரிப்பவர். ஆனால் சனீஸ்வரன் மட்டும் 2.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பார். காரணம் இவரது மெதுவான நடையினால்தான். சனீஸ்வரனுக்கு ஒரு குணம் உண்டு. நல்ல மனங்களை கெட்ட வழியில் திருப்பி விடுவார். ஆனால் எல்லாரையும் அப்படி செய்ய மாட்டார். எவன் ஒருவன் கடமையை சரிவர செய்ய தவறுகிறானோ அவனுக்கே அம்மாதிரியான குணநலங்களை தண்டனையாக கொடுத்து விடுவார். அவர் தன் எதிரே முகத்தை தொங்க போட்டு கொண்டு வந்து கொண்டிருந்த இந்திரன், அக்னி, வருணன், யமதர்மனை பார்த்தார். தேவேந்திரனுக்கு வணக்கம் தெரிவித்து அவரிடம், தேவேந்திரன், சனீஸ்வரரே, எங்கே போய்க் கொண்டிருக்கிறீர் என்று கேட்டார். சனீஸ்வரன் அவரிடம், விதர்ப்ப நாட்டு இளவரசி தமயந்திக்கு சுயம்பரம் என அறிந்து அங்குதான் சென்று கொண்டிருக்கிறேன். அவள் பேரழகியாமே என்றதும், சரியா போச்சு, தமயந்தியின் சுயம்பரம் முடிந்துவிட்டது. நாங்களும் அவளை மணம் முடிக்கவே சுயம்பரத்தில் பங்கேற்க இங்கு வந்தோம். ஆனால் அவளோ நிடத நாட்டின் அரசன் நலனுக்கு மாலை சூட்டி அவனது மனைவியாக்கி விட்டாள். அங்கே உமக்கு இனி வேலை இல்லை, வந்த வழியே திரும்பிச் செல்லும் என்றான் இந்திரன். சனீஸ்வரனின் முகம் சிவந்து விட்டது. என்ன, வானுலக தேவர்களை விட அறிவிலும் அழகிலும் சிறந்த ஒருவன் பூமியில் இருக்கிறானா? அவனுக்கு தமயந்தி மாலை சூடி விட்டாளா? அந்த அகம்பாவம் பிடித்த பெண்ணை நான் பிடிக்கிறேன். அவளது கணவன் மன்னன் என்னும் பதவியை துறந்து பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு ஆளாக்குகிறேன் என்று கூக்குரலிட்டான் சனீஸ்வரன். இந்திரன் சிரித்தான். சனீஸ்வரரே, மணமகள் கிடைக்காத ஆத்திரத்தில் துள்ளி குதிக்காதீர். உம்மால் யாரை பிடிக்க முடியும் என்பதை மறந்துவிட்டு பேசுகிறீர். தமயந்தி கற்புடைய செல்வி. தன் அறிவால் நலனைப் போலவே மாறியிருந்த எங்களை கூட அடையாளம் கண்டு ஒதுக்கிவிட்டு அவளது காதலனை மணாளனாக பெற்ற புத்திசாலி. புத்திசாலிகளை நீர் அணுக முடியாது என்பதை மறந்து விடாதீர். நலனோ வீரமிக்கவன், யாருக்கும் எந்த துன்பமும் இழைக்காதவன், தன் மக்களை கண் போல பாதுகாப்பவன். அவன் அருகிலும் உம்மால் நெருங்க முடியாது. நான் சொல்வதை கேளும், எங்களுடன் திரும்பி வாரும் என்றார். சனீஸ்வரரும் வேறு வழியின்றி வந்த வழியே திரும்பினார். இதற்கிடையே விதர்ப நாட்டு அரண்மனையில் வீமராஜன் தன் மகளின் திருமணத்தை நடத்த தகுந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தான். ஜோதிடர்கள் திருமண நன்னாளை குறித்து கொண்டிருந்தனர். குறிப்பிட்ட அந்த நாள் காலையிலேயே திருமணம். தோழிகள் தமயந்தியின் உடலை மூடும் அளவுக்கு மலர்களால் அவளை அலங்கரித்தனர். ஏராளமான நகைகள் அணிவிக்கப்பட்டன. இந்த நகைகளையெல்லாம் மிஞ்சும் புன்னகை முகத்தில் அரும்ப நின்ற தமயந்தியின் தங்கக் கழுத்தில் மங்கள நாண் பூட்டினான் நலன். அவர்களின் மனம் இன்ப வெள்ளத்தில் மிதந்தது. ஒரு நன்னாளில் தன் அன்பு மனைவியை அழைத்து கொண்டு தனது நாட்டுக்கு புறப்பட்டான் நலன். தேர் புறப்பட்டு சென்றது. செல்லும் வழியில் உள்ள இயற்கை காட்சிகளை தன்னகத்தே உரிதான கவிநயத்துடன் மனைவியிடம் விளக்கிச் சொல்லியபடியே இருவரும் மகிழ்ச்சியுடன் சென்று கொண்டிருந்தனர். பாவம், இந்த மகிழ்ச்சி நீண்ட காலம் நீடிக்காது என்பது அவர்களுக்கு எப்படி தெரியும்? வழியில் அவர்கள் ஒரு சோலையில் இளைப்பாறினார்கள். அந்த சோலையில் ஒரு அழகிய குளம் இருந்தது. அதில் இறங்கி நலன் தமயந்தி தம்பதியினர் நீராடி மகிழ்ந்தனர். கரையேறிய தமயந்தியிடம் நலன், புன்னகை புயலே, அழகே வடிவாய் பேசும் பைங்கிலியே, இந்த சோலை எப்படி இருக்கிறது தெரியுமா? எங்கள் மாவிந்த நகரத்தில் நாங்கள் இளைப்பாறும் சோலையை அப்படியே உரித்து வைத்தது போல் இருக்கிறது என்றான். வந்தது வினை. தமயந்தி கோபித்து கொண்டாள். நாங்கள் என்றால் இவர் யாரை சொல்கிறார்? இவர்தான் மாமன்னராயிற்றே, அழகில் மன்மதன். இவரது ஊரில் இருக்கும் சோலையில் எந்த நாங்களுடன் தங்கியிருந்தாரோ? நாங்கள் என்று குறிப்பிட்டது பெண்களாக இருக்குமோ? அப்படியானால் எனக்கு முன்பே இவருக்கு பெண்களிடம் உறவு இருந்திருக்கிறது. இது தெரிந்திருந்தால் இவருக்கு நான் கழுத்தை நீட்டி இருக்கவே மாட்டேன். இந்த ஆண்களே இப்படித்தான் வண்டுகள், ஓரிடத்தில் ஒழுங்காக இருக்க மாட்டார்கள். மனைவி அருகில் இருக்கும்போது கூட அந்த நாங்கள் இவரது நினைவுக்கு வருகிறார்கள். இன்னும் ஊருக்கு போனதும் இவர் எந்த நாங்கள் பின்னால் அலைவாரோ? நான் போய் இழுத்து கொண்டு வர வேண்டும். என்ன மனிதர் இவர்? காதல் மொழி பேசும்பொழுது என்னை தவிர வேறு யாரையும் ஏறிட்டு கூட பார்த்ததில்லை என்றார். இப்பொழுது யாரையோ சிந்திக்கிறார். அந்த அன்னம் மட்டும் இப்பொழுது என் கையில் கிடைத்தால் அதன் கழுத்தை திருகி விடுவேன். அது செய்த வேலைதான் இவ்வளவும். தமயந்தி கோபத்துடன் முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டாள். சந்தேகம் பெண்களுக்கே உரித்தான குணம். அதிலும் காதலித்து திருமணம் செய்யும் பெண்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஆண்களை பாடாய் படுத்தி விடுவார்கள். ஆண்கள் என்ன வார்த்தை பேசினாலும் சரி, அதை குதர்க்கமாக்கி என்னென்னவோ சிந்திப்பார்கள். தமயந்தியும் இதற்கு விதிவிலக்கா என்ன? அவள் தன் கணவன் மீது சந்தேகப்பட்டு முகத்தை திருப்பியிருக்கிறாள். அப்பாவி நலன், ஆஹா, இவளுக்கு என்ன ஆயிற்று? இத்தனை நேரம் சந்தோஷமாகத்தானே பேசினாள். இப்பொழுது சந்தோஷத்திற்கு தோஷம் வந்து விட்டதோ? ஏதாவது தப்பாக பேசிவிட்டோமா? அப்படி வித்தியாசமாக ஏதும் நான் பேசவில்லையே. அவன் அவள் முகத்தை மெதுவாக திருப்ப அவள் பொசுக்கென்று எழுந்து விசுக்கென்று மீண்டும் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஆண் பெண் என்ற இனத்திற்கிடையே இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம்தான் அந்த உடல். வள்ளுவரின் மனைவி வாசுகி கணவரின் செயல்பாடுகளை கடைசி வரை கண்டுகொண்டதே இல்லை என்று சொல்வதையெல்லாம் ஒரு பக்கம் நம்பவே முடியவில்லை. ஊடல் இன்பத்தில் அவர் நிரம்பவே திளைத்திருக்க வேண்டும். அந்த அனுபவ அறிவு இல்லாமலா ஊடல் என்ற தனி அத்தியாயத்தையே அவர் படைத்திருக்க முடியும்? தமயந்தி, ஏன் உன் முகத்தில் திடீர் மாற்றம்? என்ன ஆனது உனக்கு என்றான் கவலையுடன் நலன். மனைவி குளத்தில் குளித்ததில் புது தண்ணீர் பிடிக்காமல் ஏதேனும் ஆகிவிட்டதோ என்ற கவலை அவனுக்கு. அவளது கொவ்வை செவ்விதழ் ஏதோ பேசத் துடித்தது. கண்கள் சிவந்திருந்தன. முகத்தில் அந்த நிழற்சோலையிலும் வியர்வை துளிகள். அந்த துளிகள் அவளது அழகு முகத்தில் முத்துக்களை பதித்தது போல் இருந்ததை அந்த நிலையிலும் நலன் ரசித்தான். அந்த அழகு அவனை மயக்க அவளை அணைக்க முயன்றான். அவள் விலகிச் சென்றாள். தனது சந்தேகத்தை அவனிடம் எப்படி கேட்பது? தமயந்தி அமைதியாக இருந்தாள். அந்த அமைதி நலனை மேலும் சங்கடத்துக்கு உள்ளாக்கியது. நம்மிடம் ஏதோ தப்பு கண்டுபிடித்திருக்கிறாள், அதனால்தான் இந்த மாற்றம் என்பதை புரிந்து கொண்ட அவனும் ஏதும் பேசாமல் படீரென தரையில் விழுந்தான். தன் அன்பு மனைவியின் கால்களை எடுத்து தன் தலையில் வைத்து கொண்டான். அவளுக்கு பரம திருப்தி. கணவன் காலடியில் கிடக்கிறான் என்றால் எந்த பெண்ணுக்குத்தான் இன்பம் பிறக்காது? இவன் தனக்காக எதையும் செய்வான் என்ற எண்ணம் மேலிட அவள் அவனை எழுப்பினாள். அப்படியே அணைத்து கொண்டாள். கோபம் பறந்தது, ஊடல் தீர்ந்தது. அவர்களது பயணமும் தொடர்ந்தது. கங்கைக்கரை வழியே அவர்கள் தங்கள் ஊரை அடைந்தனர். வான்முட்ட உயர்ந்து நின்ற மாளிகைகள் இங்கே இருந்தன. இதுதான் நமது ஊர் என்று தமயந்தியிடம் மகிழ்ச்சியுடன் சொன்னான் நலன். ஊருக்குள் சென்ற புதுமண தம்பதியரை மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். வரவேற்பு வளைவுகளில் அழகில் சொக்கி போனாள் தமயந்தி. மக்களுக்கு இருவருமாக இணைந்து பரிசுகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தனர். மக்கள் மகிழ்ந்து வாழ்த்தினர். நளமகாராஜன் தமயந்தியுடன் நிடதநாடு வந்து சேர்ந்து 12 ஆண்டுகள் ஓடிவிட்டது. அதுவரை அவர்களுக்குள் எந்த கருத்து பேதமும் வந்ததில்லை. இன்பமாய் வாழ்வை கழித்தனர். பிள்ளை செல்வங்கள் இருவர் பிறந்தனர். தங்கள் இன்ப வாழ்வில் சின்னங்களாக அந்த புத்திரர்களை பார்த்து பார்த்து தமயந்தி மகிழ்ந்திருப்பாள். தாயுடனும் தந்தையுடனும் விளையாடி மகிழ்வதில் இளவரசர்களுக்கு தனி விருப்பம். ராஜாவாயினும் ராணியாயினும் பணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் யாராயிருந்தால் என்ன, துன்பம் என்னும் கொடிய பேய் எல்லோர் வாழ்விலும் புகுந்து விடுகிறது. நலன் தமயந்தி மட்டும் அதற்கு விதிவிலக்கா என்ன? துன்பம் வந்தால் தெய்வத்திடம் நான் முறையிடலாம். ஆனால் தெய்வமே துன்பத்தை கொடுக்க வரிந்து கட்டி கொண்டு வந்தால் என்ன செய்வது? ஆம், தெய்வ பிறவிகளான இந்திராதி தேவர்கள் தமயந்தி தங்களுக்கு கிடைக்காமல் போனதால் ஆத்திரம் கொண்டு நலனுக்கு துன்பம் இழைக்க சதித்திட்டம் தீட்டினார்கள். இத்தோட இந்த பதிவை முடிச்சுக்கலாம். அடுத்த பதிவில் இதோட தொடர பார்க்கலாம்.
இது போன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நமது ஆன்மீக களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவிடுங்க. அடுத்து எந்த மாதிரியான வீடியோ வேணுங்கிறதையும் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வார் உங்கள் Subramaniya Sankar. நன்றி, வணக்கம்.